தோழர் நிவேதா தோழர் பேசும்பொழுது எனக்கு வந்து இந்த அரங்கை விட்டு போயிடணும் அப்படின்னு போன மாதிரி இருந்துச்சு. ஏன்னா மைண்ட் வந்து என்னை அவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணுது. ஏன்னா ஃபஸ்ட்டு இந்த நாவலை எனக்கு சாரோன் தோழர் தரும்பொழுது எனக்கு இருள் என்னன்னு தெரியல. நான் கேட்டேன், இருள் என்னன்னு கேட்டேன். அப்போ அவர் தான் சொல்கிறார், பன்றி அப்படின்ற சொல்கிறார். அதுக்கப்புறம் அந்த கதையினுடைய ஒரு விஷயத்தை சொன்னார். மலமல்லும் தொழிலாளர்கள் மலமல்ல மறுத்த போது பன்றிகளின் வழியாக அந்த மலத்தை அள்ளுவதற்கான அப்படி சொன்ன அந்த வார்த்தைக்கு மேலே என்னால் அதை கேட்டுக்க முடியல. ஏன்னா மனுஷனை மலம் அள்ள வைக்கிறது, அறிவுள்ளவனை மலம் அள்ள வைக்கிறதுன்றதே ரொம்ப கொடூரமானது. ஆனால் நம்மை நம் நம்மை சார்ந்து இருக்கின்ற ஒரு விலங்கை அவன் மலம் அள்ள பழகினான் பத்தியா? அப்போ மனிதன் மோசமான கொடூரமானவனாக இருக்கான் இந்த கேஸ்ட் இண்டஸ்ட்ரி அப்படின்றது தான் எனக்கு வந்து இந்த பயம். அந்த நாவலை நான் ரொம்ப பயந்து பயந்து படித்தேன். என் வாழ்க்கையில் இந்த மாதிரி படிச்சுட்டு அழுது படிச்சுட்டு அழுது படிச்சுட்டு அழுது எந்த புத்தகத்தையும் நான் அந்த மாதிரி படித்தது கிடையாது. அறம் அறை முழுக்க மலம் வீசுது, என் உடலெல்லாம் மலம் வீசுது. ஒரு மாதிரி ஒரு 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 நோய் கண்ட மாதிரி ஆயிட்டுன்னு வச்சுங்களேன். சாரோன் கேட்கும் போதெல்லாம் என்ன படிச்சுட்டியா? ஏன்னா எங்கேயுமே படிச்சுட்டு போய் பேசுறது கிடையாது, சோம்பேறி. ஆனால் இந்த புத்தகத்தை படிக்கிறதுக்கு தைரியம் வரல முதல்ல. ஏன்னா நான் வந்து எனக்கு பேச கூடும்போதே நான் சொன்னேன், என்ன எதுக்குப்பா கூப்பிட்றேன், நான் வந்து மேடை பேச்சாளர் கிடையாது, எனக்கு பேசுறதுக்கெல்லாம் தெரியாது. கோபம் வந்தால் பேசுவேன், கோபம் வந்தால் தான் பேசுவேன், இல்லைன்னா பேச மாட்டேன். வழக்கமான எல்லா மேடைகள்லையும் போய் பேசிட்டு அது ஒரு பயிற்சி, அது ஒரு ட்ராமானே நான் சொல்லுவேன். ஏன்னா இங்கே பேசி பேசி இவனுங்க வந்து நம்மளை எல்லாருமே காலி பண்ணானுங்க. ஏன்னா நான் முதல்ல வெறுக்கிறதே இந்த மேடையில் பேசுறது தான். பேரன்பிற்குரிய இந்த கூட்டத்தை, இந்த அரங்கை நிறைவு செய்து கொண்டிருக்கின்ற இப்படிலாம் நம்ம பேச தெரியும். ஆனால் இந்த மாதிரி கேவலத்தை நம்ம செய்யக்கூடாதுன்னு தான் நான் நான் சொல்கிறேன். ஒரு இயல்பாக பேசு. என்ன தோழர், எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா?
நாளை மாலை ஒரு பொதுக்கூட்டம் இருக்க, வர முடியுமா, இப்படிலாம் பேசுறதுக்கு இதெல்லாம் இந்த இந்த பயிற்சியை வந்து இப்படி பேசி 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 இவனுங்க என்ன பண்ணியிருக்கானுங்கன்னா நம்மளை இயல்புலேருந்து மாற்றிருக்கானுங்க. நிவேதிதா தோழர் பேசும்பொழுது எனக்கு ரொம்ப அருகாமையில் இருந்துச்சு. எப்பொழுதும் பேசுவது அது அது அறிவோடு தொடர்புடையது, விடுதலையோடு தொடர்புடையதுன்னா அங்கே ஆண் பெண் கிடையாது, அங்கே ஆண் பெண்ணே கிடையாது. அது லீடர், அவ்வளோதான். அவரோட லீடர்ஷிப், அவங்க தலைமை. இது இது இதுதான் என்னுடைய லைட், இதுதான் என்னுடைய அன்பு, இதுதான் என்னுடைய பேரறிவு, இதுதான் என்னுடைய பாதை அப்படின்றத பேசுறதுக்கு இங்கே ஒருத்தர் புறப்பட்டுட்டாங்கனாக்கா அவங்க ஆணா பெண்ணாலாம் கிடையாதுங்க. ஏன்னா அது உலகத்தில் ஆண் பெண் கிடையாது. எனக்கு தெரியும். எங்களெல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, முடிச்சு பெற்றது, அப்பா சின்ன வயசில் இறந்துட்டார் இல்லையா, முடிச்சு பெற்றது முறை இல்லாமல் வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கிராமங்களில் இருக்கிற ஒரு பழக்கம். ஆனால் ஒரு பெண் இறந்த பிறகு ஒரு ஆணால் குடும்பம் நடத்த முடியாது, அந்த குடும்பம் சிதறிடும். ஆனால் ஆண் இறந்துட்டா ஒரு பெண் அந்த குடும்பத்தை நடத்திடுவாங்க, அந்த குழந்தைங்களை வந்து கரை சேர்த்துருவாங்க. ஏன்னா இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய வலிமையான ஒரு உயிர் இருக்குதுன்னா அது பெண் தான். பெண்ணை தவிர ஒரு வலிமையான ஒரு உயிர் இந்த உலகத்தில் கிடையாது. அது பத்திரமா நம்மளை கரை சேர்த்துரும். நீ அதை என்னென்னலாம் சொல்லுவ, நீ அதை எவ்வளவு மோசமாக சொல்ல முடியுமோ சொல்லுவ. ஏன்னா வலிமையானவர்களை பற்றி நமக்கு எப்பொழுதும் ஒரு அச்சம் இருக்குது. அந்த அச்சம் தான் வரலாறு முழுக்க ஆண்களுக்கு இருக்குது. கொஞ்சம் ஏமாந்தா இவன் நம்மளை மீறிடுவாடா, இவ இவளை எங்க வச்சுக்கணுமோ நம்ம அங்கே வச்சுக்கணும் இவளை அப்படின்றது ஆம்பளைங்களுக்கு எப்பவுமே இருக்கிற ஒரு பயம். அது தைரியம் கிடையாது. ஆனால் ஒரு தைரியமா சட்டெல்லாம் தூக்கின்னு ஒரு மாதிரி ஒரு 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 வாக்கு இருக்கும் அவர்கிட்ட. எப்பயுமே ஒரு சபையில், ஏ நான் சொல்றது தான் கேட்கணும், நீ நீ நான் எப்போ பத்து பேருக்கு முன்னால் வந்து இப்படி பேசுகிற நீ, அப்படிலாம் கிடையாது. ஆயிரம் பேருக்கு மேலே முன்னால் பேசக்கூடிய தகுதி உடைய தைரியம் உடைய பெண்கள். தைரியம் தான் என்ன சொல்லுவாங்க நிறைய பேர், நீ ரொம்ப கோவப்படுற கோபி, ரொம்ப கோபப்படுற. கோபம் இல்லை, அது தைரியம். கோபம் வேறு, தைரியம் வேறு. கோபம் வந்து கோபம் எனக்கு இருக்கிறது இருந்துச்சுன்னா நான் நோயாளியாக இருப்பேன். தைரியம் இருக்கிறதுனால தான். இப்போ என்னென்னா ரொம்ப ஒரு தைரியமான ஒரு கதையை நான் படித்தேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இந்த நாவலை எழுதுறதுக்கு முதல்ல ஒரு தைரியம் வேணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு உண்மையான ஒரு கலைஞனாக இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு அன்பான ஒரு மனிதனாக இருக்கணும். அதுக்கப்புறம் இதை நம்ம வந்து யாரும் சொல்லாத போது இதை நம்ம சொல்லணும் அப்படின்ற ஒரு லிபரேஷன் மைண்ட் யாருக்கு இருக்குதோ அவங்களால மட்டும்தான் இதை எழுத முடியும். ஏன்னா எல்லாராலையும் ம மறக்கப்பட்ட மறுக்கப்படுகின்ற ஒரு நாவல். இந்த நாவல் இன்னைக்கு பேசணும்னு கூப்பிடும் பொழுது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, சரியான ஒரு தருணமாக இருந்தது. ஏன்னா இப்போ தான் அதுக்கான போராட்டங்கள் நடந்துன்னு இருக்குது. தூய்மை பணியாளர்களுடைய ஒரு பிரச்சனை ஒன்று போயின்னு இருக்குது ஒரு பக்கம். நிவேதிதா தோழர் அழகாக சொன்னாங்க, அது இந்த மக்களுடைய போராட்டங்களை நீங்கள் நம் சக மனிதர்களுடைய வாழ்க்கை கோரிக்கையாக, அவர்களுடைய தன்மானத்தினுடைய கோரிக்கைகளாக இதை கவனிக்கணும் அப்படின்றத ரொம்ப அழகாக அவங்க வேற இதில் சொன்னாங்க. இதை நீங்கள் வந்து ஒரு அரசுக்கும் மக்களுக்குமான பிரச்சனை, ஒரு தொழிலாளிக்கும் ஒரு அரசுக்குமான பிரச்சனை அப்படின்லாம் இதை கவனிக்கக்கூடாது. மற்ற பிரச்சனைலாம் வேற, மற்ற தொழிலாளர் பிரச்சனைலாம் வேற. ஆனால் இந்த தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனை என்பது மனிதராக இன்னும் மதிக்கப்படாத, தன்னுடைய உரிமைகள் எதுன்னு கூட தெரியாம நாம் இப்படி இழிவுபடுத்தப்பட்டிருக்கிறோம், ஒடுக்கப்பட்டப்பட்டிருக்கிறோம். இன்னும் நம் மனிதர்களான ஒரு ஒரு சுதந்திரமான ஒரு சுயமரியாதைக்கான வாழ்க்கைக்குள்ளேயே நம்ம வரல அப்படின்றதை பற்றி கூட தெரிந்து கொள்ளாமல், தன் விடுதலை பற்றி பேச தெரியாமல் இருக்கின்ற ஒரு மனிதர்களுக்கான ஒரு போராட்டம். அது ஒரு பெயின், வலி. அது என்னை எடுத்துட்டு போயிட்டு நீ வந்து ஒரு பிரைவேட் கன்சர்ன்ஸ் கிட்ட கொடுக்காத அப்படின்னு சொல்றது ஒரு பெயின். அது கோரிக்கை கிடையாது. அதை நீங்க கோரிக்கை நினைக்கிறீங்களா? அவங்க கிட்ட போய் நீங்க என்ன பண்றீங்கன்னாக்கா நலத்திட்டங்களை தரீங்க. இந்த நலத்திட்டங்கள்ல என்னுடைய கோரிக்கைகள் இல்லவே இல்லை. எனக்கு ரொம்ப வலிக்குதுன்னு நான் சொல்றேன், ரொம்ப அசிங்கமா இருக்குதுன்னு சொல்றேன், என்னால் வந்து இந்த வேலைகளை செய்ய முடியாது அப்படின்னு நான் சொல்றேன். இதையெல்லாம் மீறி எனக்கு நீ இந்த வேலையை நீ கொடுத்துருக்கிற ஒரு ஜென்ரேஷன் இதை செய்கிறதுக்கு தயாராகிடுச்சு, அது தொடருது. ஆனால் அது கேட்குற அந்த வலியை நீங்கள் செவி கொடுத்து கேட்பதற்கு தான் பகுத்தறிவு, சுயமரியாதை, தந்தை பெரியார் வழிவந்தவர்கள் என்று பொருள். அந்த ஒரு நாள் அந்த போராட்டத்தில் நான் கலந்துக்கிட்டேன். அவ்வளோ மனசு வந்து வலிக்குது, அவ்வளோ அவ்வளோ வேதனையாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஆயிரம் மடங்கு வேதனை இந்த நாவல் தருது எனக்கு. அதுவும் தோழர் இவங்க பேசும்பொழுது, நிவேதிதா தோழர் பேசும்பொழுது எனக்கு உண்மையாகவே அதை கேட்டுக்க முடியல, காதை மூடிக்கணும் போல இருக்குது எனக்கு. ஏன்னா படிக்கும்பொழுது எனக்கு வந்து அப்படி இருந்துச்சு, அவங்க பேசும்பொழுது எனக்கு இன்னும் அதிகமாகுது. ஏன்னா அவங்க இதயத்திலிருந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. திடீர்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க, அவங்க என்ன சமூகம் அப்படின்னு. இது இது இதுதாங்க ரொம்ப முக்கியமானது. தனக்கு அவங்க யாருன்னே தெரியாமல் அவங்க மேலே அவங்களுக்காக இறக்கப்படுறது, அவங்களுக்காக கண்ணீர் விடுறது இருக்குது இல்லை, அதுக்கு பேர் தான் மனித நேயம். எனக்கு இந்த சாதி ஒழிப்பு சம்பந்தமான விஷயங்கள் எனக்கு ரொம்ப ஒரு விஷயம் பிடிக்கும். நாராயணகுருவை வந்து ட்ரெயினில் போயிட்டு இருக்கிறாரு. ஒரு நம்பூதிரி வந்து நாராயணகுருவை கேட்குறாரு, நீங்கள் என்ன ஜாதி அப்படின்னு. நாராயணகுரு சொல்கிறார், பார்த்தா தெரியலையா அப்படின்றார். பார்த்தா அது எப்படி தெரியும் அப்படின்னு நாராயணகுரு கேட்குறாரு நம்பூதிரி. பார்த்தாவே தெரியாதுன்னா சொன்னால் மட்டும் எங்கடா தெரியும்னு கேட்குறாரு அவர்.
அப்போ ஜாதியை வந்து விளக்கவே முடியாது. விளக்கவே முடியாத ஒரு ஜாதியை ஒருத்தன் நம்புறான்னாக்கா அது அர்த்தம். அப்போ இந்த சமூகத்துக்குள் நான் இந்த சாதியில் இருக்கிறேன் அப்படின்ற ஒரு ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டிருக்குது இல்லை, அந்த ஒப்பந்தம் யாரோடு ஏற்பட்டதுன்றது எங்க பிரச்சனை. இடைசாதிகளும் பார்ப்பனர்களுக்குள்ளும் ஒரு ஒப்பந்தம் இருக்குது, ஒரு சீக்ரெட் அக்ரிமெண்ட் அது. ஆனால் மாட்டிக்கணும் யாருன்னா தலித்துகள். பார்ப்பனர்களை எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்ற இடத்துல அவர்கள் அதிகாரத்துக்கு வந்துட்டானுங்க. அவனுங்க படிக்கல, வெறும் மந்திரங்களை பேசிக்கிட்டு, கடவுளை பேசிக்கிட்டு, மதங்களை பற்றி பேசிக்கிட்டு, ராவுகால யமகண்டங்களை பேசிக்கிட்டு ஒருத்தன் வந்து இந்த நாட்டை ஆள முடியும், இந்த சமூகத்தை ஆள முடியும், ஒட்டுமொத்த சமூகத்தையும் வந்து பிரிக்க முடியும், தன் வார்த்தைகளை கேட்பதற்கான ஒரு மிகப்பெரிய அறிவை பெற்றுட்டாங்க. ஆனால் நான் நூறு ஏக்கர் வச்சுன்னு இருக்கிறேன், ரெண்டு ரெண்டாயிரம் ஏக்கர் வச்சுன்னு இருக்கிறேன். என்னை பார்த்தா ஒரு குறிப்பிட்ட சமூகமே என்னை பார்த்து கை கட்டி நிற்குது. ஆனால் எனக்கு மரியாதை இல்லை. நூறு ஏக்கர் வச்சுருப்பான், ஆனால் தாசில்தாராக இருப்பான் ஒரு பிராமின், ஒரு பாப்பான். அவனை பார்த்தா இவன் எழுந்து நிற்கணும், இந்த ஃபியூடல், இந்த நிலவோட மேலே. இங்கே தான் உங்களுக்கு பிரச்சனையே. அப்போ என்ன முடிவு எடுக்கிறாங்கனாக்கா, இவனை எதிர்கொள்ளணும்னாக்கா நாம் எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும். அதில் மேஜராக தலித்துகள் தான் ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் அவங்களுக்கு தேவைப்படுது. அது எப்படின்னா, ஒரு பெரிய விலங்கை நான் வந்து தொத்தி துரத்தி துரத்தி வேட்டையாடுவேன். வேடான வேட்டையானதுக்கு அப்புறம் பாப்பா வருவான், வந்து பங்கு போடுவான். பங்கு போட்டுட்டு யாருக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு முடிவெடுப்பான். வேட்டையாடுனது நான் அந்த விலங்கை, ஆனால் பங்கு போடுறது பார்ப்பான். இதை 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 கொஸ்டின் பண்ணது யாருன்னாக்கா அம்பேத்கர். வரலாற்றில் அம்பேத்கர். இந்த கொஸ்டின்ஸை எடுத்துக்கிட்டு நான் வந்து பேச துவங்கணும்னு கோவப்பட்டது யாருன்னா இடைசாதி. ஏன்னா பார்ப்பனர்களிடமிருந்து அதிகாரம் தன் பயம் தாங்கிட்ட வந்துட்டதுக்கு அப்புறம் இந்த அதிகாரத்தை அவங்க யார்கிட்ட செலுத்துவாங்க? அதிகாரத்தை பெற்றாச்சு, ஆனால் இந்த அதிகாரத்தை இப்போ நான் யார் மேலே பிரயோகப்படுத்துறது? அப்போ மாட்டிக்கிறது யாருன்னா தலித்துகள். தலித்துகள் இந்தியா விடுதலை அடைந்த போது ஒரு விஷயம் இங்கே நடந்ததுங்க. அதிகாரம் சம்பந்தமான எல்லாத்தையும் பிராமின் எடுத்துக்கிட்டான், தலைமை பொறுப்புகளை எல்லாத்தையும் பிராமின் எடுத்துக்கிட்டான். அது இராணுவமாக இருக்கட்டும், நீதியாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், எல்லாத்தினுடைய தலைமை பொறுப்பும் அவன் கையில் எடுத்துக்கிட்டான். அவங்ககிட்ட நிலம் கிடையாது, சொத்து கிடையாது. ஆனால் இந்த இந்த ராஜ்யத்தை ஆளுகின்ற எல்லா தலைமை பொறுப்புகளும் அவங்ககிட்ட போயிடுச்சு. அது இராணுவமாக இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம், நீதியாக இருக்கலாம், மருத்துவமாக இருக்கலாம், எல்லா தலைமை பொறுப்புகளும் அவங்க கையில் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இருக்கிறது வந்து தொழில். தொழில்னா கிட்டத்தட்ட அந்த டைமில் வந்து ஒரு முப்பத்தொம்போது தொழில் இருக்குது. அந்த இந்த இந்த தொழில்களெல்லாம் யார் எடுத்தாங்கன்னா மார்வாடிகளும் பனியாக்களும் எடுத்துக்கிட்டானுங்க. பிளாஸ்டிக் அப்படின்னு எடுத்தினாலே ஒரு பத்தொம்பது பிளாஸ்டிக் இருக்குது.
எல்லாத்தையும் அவனுக்கு எடுத்துட்டானுங்க. இரும்பு, தங்கம், வெள்ளி, ட்ரை ஃப்ரூட்ஸு, தானியங்கள் எல்லாத்தையும் வியாபாரம் பண்ணுற பொறுப்பு பனியாக்களும் இவங்களை எடுத்துட்டானுங்க. அதுக்கப்புறம் இருக்கிறது நிலங்கள். அந்த நிலங்களை இடைசாதிகள் எடுத்துக்கிச்சு. இப்போ தலித்துகளும் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களும் என்னவாயிட்டாங்கனாக்கா ஒன்றுமே இல்லாமல் ஆயிட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் வேலை செய்கிற ஒரு நபர்களாக மாறிட்டாங்க. இதுதான் இங்கே நடந்தது. வரலாற்றில் ரொம்ப முன்காலத்திலேயே வந்து பார்ப்பனர்கள் அதிகாரம் வாய்ந்த எல்லா பகுதிகளையும் தன்னுடைய பகுதிகளாக, தன்னுடைய வாய்ப்புகளாக மாற்றிட்டாங்க. இப்போ இந்த இடத்துல கல்வி மட்டும்தான் அங்கே போய் சேர முடியும் அப்படின்ற இடத்துல தான் எஜுகேஷன்ஸ்க்கான ஸ்ட்ரகிள் இங்கே நடக்குது. நான் ஏன் ஜேஎன்யூ போனேனாக்கா என்னை மிரட்டுறான், உள்ளே வராதுடா அப்படின்னு சொல்கிறான்டானாக்கா, உயர்கல்விகளுக்குள்ளே போயிட்டேன்னா நான் அந்த இடத்துக்கு வந்துடுவேன். அவனுக்கு பயமாக இருக்குது. ஏன் அனிதான்ற பொண்ணு செத்து போகுது அப்படின்னா, நம்மளுடைய கல்வியையும் நம்மளுடைய வளர்ச்சியையும் இவர்களால் தடுக்க முடியாது. ஆனால் கொஞ்ச காலத்துக்கு தள்ளி வைக்க முடியும். ரெஸ்ட் வேணும் அவனுக்கு. அதுக்குள்ளே ஒன்று யோசிச்சிருவான், அதுக்குள்ளே ஒன்று யோசிச்சிருவான் நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு. அப்போ எல்லாரும் சேர்ந்து இங்கே போராட வேண்டிய தேவை இருக்குது இல்லை பார்ப்பனர்களுக்கு எதிராக. ஆனால் அந்த சண்டையை அவன் என்ன பண்ணுறான்னாக்கா சாதி சண்டையை மாற்றி விட்டுறான். உங்களுக்குள்ளேயே நீங்கள் சண்டை போட்டுங்க, இது அவனுடைய ப்ரோக்ராம். உங்களுக்குள்ளேயே நீங்கள் சண்டை போட்டுங்க, அது எப்படினாலும் போட்டுங்க. அது ஆணவ கொலையாக இருக்கட்டும், மலம் மலர்றதாக இருக்கட்டும், இல்லை வந்து அன்டச்சபிலிட்டியில் இருக்கிற ஏதாவது ஒரு பகுதியாக இருக்கட்டும், ஆனால் உங்களுக்குள்ளே நீங்கள் சண்டை போட்டுங்க. நாம் சண்டை போட்டுக்க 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 அவன் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கிறான். அப்போ இந்த சண்டையை நிறுத்தாத வரைக்கும் பார்ப்பனர்களை நம்ம வெல்ல முடியாது. பிஜேபி இந்தியாவிலிருந்து துரத்த முடியாது. அப்போ பார்ப்பனர் அல்லாதவர்கள்கிட்ட ஒரு சமூக உறவை ஏற்படுத்துவதற்கான ஒரு கல்வி இங்கே தேவைப்படுது. அந்த கல்வியை நம்மளுக்கு வழங்கியவர்கள் தான் தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கரும். தமிழகத்தில் தந்தை பெரியார் இந்த கல்வியை நமக்கு வந்து எங்கிருந்து துவங்குறாருன்னா பெண்களிடமிருந்து துவங்குறார். ஏன்னா ஆம்பளைங்களை நம்ப மாட்டார் அவர். ஏன்னா எப்பொழுதுமே ஆம்பளைங்கள் நம்பிக்கை நம்பிக்கையானவங்க கிடையாது. அது குடும்பமாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், நீங்கள் எதில் வேணாலும் விடுங்க, ஆம்பளைங்க கிட்ட ஒரு திருட்டு புத்தி இருந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு வந்து காஸ்ட் இண்டஸ்ட்ரி வந்து கற்றுக்கணுது. ஏன்னா கடைசி அடிமையாக பெண்கள் தானே இவனுங்களுக்கு. பெண்களை மாதிரி ஒரு நம்பிக்கையான ஒரு உயிர் இந்த உலகத்தில் ஒன்று கிடையாது. ஆனால் பெண்களை மாதிரி இவனுங்க சந்தேகப்படுறது உலகத்தில் வேறு எவனும் கிடையாது. பெண்களை நம்பி நீங்கள் ஒரு குடும்பத்தை ஒப்படைச்சு பாருங்கள், அந்த குடும்பம் எவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள். எல்லா இடத்துலையும் பாருங்களேன், பெண்கள் தலைமை தாங்கிட்டாங்க. நாங்கள் அந்த குடும்பத்தில் எல்லா வேலைகளும் கரெக்டாக நடந்துன்னு இருக்கோம். இவங்க கண்காணிச்சிக்கிட்டே இருப்பாங்க உங்களை, அதுங்களை.
ஒரு ஆடு மாடு மாதிரி அது. அந்த ஆடு எங்கே மேயுது, அந்த மாடு எங்கே போயிருக்குது, சாயங்காலம் வருமா வராதா அப்படின்னு வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கிறது இருபத்தி நாலு மணி நேரமும். இப்படி நீ வாட்ச் பண்ணியிருந்தால் மாடு அப்படியே போயிடும். ஏன்னா எங்கே நம்பிக்கை இல்லையோ அங்கு இருப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை அப்படின்றது தான் இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய அனுபவம். அதுக்காக நான் சொல்கிறேன். அப்போ என்னென்னா, அதனால தான் பெரியார் வந்து ரொம்ப அழகாக பெ பெண்கள்கிட்ட ஒர்க் பண்ணுறாரு. பெண்களால் வழியாக, பெண்களின் வழியாக தான் எல்லாத்தையும் செய்ய முடியும். அப்போ இந்த நாவல் ஒரு பெரியார் வழிபட்டது அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு பெண் வழியாக தான் இந்த கதையை சொல்கிறார். ஏன்னா அந்த உலகத்தினுடைய எல்லா துயரத்தையும் இறுதியாக அனுபவிக்கிறது பெண்கள் மட்டும்தாங்க. முன்பு ஒரு காலத்தில் வேட்டையாடும் போது அந்த இரையை வந்து வெறும் ஆண் மட்டும் துரத்திக்கிட்டு போகல, ஆணும் பெண்ணும் தான் துரத்திட்டு போகிறான். சமமாக தான் துரத்துறாங்க, சமமாக தான் வேட்டையாடுறாங்க. ஆனால் அப்படி வேட்டையாடுற ஒரு பெண் ஒரு குடும்பத்துக்கான குடும்பத்தை பார்த்துக்கிற ஒரு ஒரு அடைச்சி ஒரு பவுண்டரிக்குள்ளே அடைக்கிற ஒரு சூழல் உருவாகுது இல்லைங்க. அது எப்போ உருவாச்சு? குடும்பம்ன்ற சொத்துன்ற விஷயங்கள் வரும்பொழுது தான் இங்கே வருது. ஆணாதிக்க சமூகம், அதாவது இந்த இந்த ஒரு சமூகத்தையே தலைமை தாங்கிய பெண் குடும்பத்தை தலைமை தாங்க தகுதி இல்லாதவளாக எப்பொழுது மாறுகிறாள் என்றால் சொத்து எப்போ உருவாகுதோ அப்போ தான். ஆனால் இதையெல்லாம் ரொம்ப காலத்துக்கு முன்னாலே கொஸ்டின் பண்ணிட்டார் பெரியார், ரொம்ப காலத்துக்கு முன்னாலே கொஸ்டின் பண்ணிட்டார் புரட்சியாளர் அம்பேத்கர். ஆனால் அம்பேத்கரையும் பெரியாரையும் நாம் என்னவா பண்ணிட்டோம்னாக்கா, நாம் எங்கெங்கெல்லாம் மேடைகளில் பேசுகிறோமோ அங்கே உதாரணங்களாக வச்சுக்கணுமே ஒழிய நம்ம வாழ்க்கையில் எங்கேயுமே நம்ம கடைபிடிக்கலை. நான் ஒரு பெரியாராக இருக்கும் பட்சத்தில் தான் நான் பெரியார் பெரியாருடைய கொள்கைகளை மக்களிடம் கொண்டு போக முடியும். நான் ஒரு அம்பேத்கராக இருக்கும் பட்சத்தில் தான் நான் வந்து அம்பேத்கருடைய கொள்கைகளை கொண்டு போக முடியும். என்னுடைய லைஃப்பில் அதை நான் நான் அதை அதை பயணிக்கணும். ஆனால் நாம் இந்த மேடையில் போயிட்டு அம்பேத்கரை பற்றி இவ்வளோ பேசணும் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனப்பாட பகுதியாக நம்ம மாற்றிக்கணும் தெரியுமா? அங்கே தோற்று போயிட்டார் அம்பேத்கர் பெரியாரும். எப்போ நீங்கள் உங்கள் லைஃப்பில் நீங்கள் அம்பேத்கரையும் பெரியாரையும் நீங்கள் வந்து கொண்டு வந்தீங்க? உங்கள் லைஃப்பில் நீங்கள் கொண்டு வரவே இல்லை. தொடர்ந்து இந்த இழிவு வெவ்வேறு வடிவங்களில் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ கிராமங்களில் முன்னெல்லாம் வந்து இரட்டை கோலை முறை இருக்குது இல்லை. அந்த இப்போ ஒரு மதுரையில் ஒரு ஒரு குக்கிராமத்தில் ஒரு இரட்டை கோலை முறையில் இருக்கிற ஒரு டீ கடைக்காரர் இருக்கார். அவர் நகரத்துக்கு வந்துட்டாருன்னா அங்கே வந்து இரட்டை கோலை முறை இல்லை. ஏன் அப்போ ஒரு ஜாதி ஒழிப்பு சிந்தனைக்கு வந்துட்டாரா அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நகரங்களுக்கு வந்ததுக்கப்புறம் அவர் வந்து வணிகத்தை வேற மாதிரி மாற்றி அமைச்சிக்கிறார். இங்கே வந்து ஜாதி பார்த்தோம்னா லாபம் பார்க்க முடியாது அப்படின்றது தான். அப்போது ஜாதின்றதே எதன் அடிப்படையில் இருக்குதுன்னா ஒரு லாபத்தை முன்வைத்து இருக்கிறது. அப்போ கிராமத்துலேயே அவர் ஜாதி பார்க்குறாருனாக்கா அங்கே மேல் சாதி கட்டுமானத்துக்குள்ள தன்னை கட்டுப்படி அதுக்குள்ளே அடங்கியிருந்தால் தான் அங்கே ஒரு லாபம் பார்க்க முடியும். அப்போ ஜாதி நகரங்களில் ஒன்றாகவும் கிராமங்களில் ஒன்றாகவும் இருக்குது. இதனால தான் நிறைய பேர் வந்து கிராமத்தை விட்டு வெளியே போயிடணும் அப்படின்னு சொன்னதுக்கான காரணம். ஏன்னா கிராமத்தில் ரொம்ப கடுமையாக இருக்குது ஜாதி, அங்கே எங்களால் தாக்கு பிடிக்க முடியல. இவர் சொன்ன இந்த இந்த நாவல் முழுக்க படித்த விஷயங்கள் எல்லாத்தையும் நான் என் லைஃப்பில் அனுபவிச்சிருக்கிறேன். வேறு வடிவங்களில் வேறு வடிவங்களில் நாங்கள் அனுபவிச்சிருக்கிறோம். அதனால் இது என்ன ஆயிடுதுன்னா, திரும்ப திரும்ப படிக்கும் பொழுது திரும்ப திரும்ப ஏன்டா இது வந்து நம்ம தலையிலே வந்து உழுது அப்படின்ற மாதிரி இந்த நாவலை தூக்கி விசிறடிக்கணும் போல இருக்குது எனக்கு. எனக்கு படிக்க தோணல இந்த நாவல், அவ்வளோ கடுமையான ஒரு. ஏன்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு என்ன நம்மளை நம்மளை கொண்டு போய் சித்திரவதைப்படுத்தியாச்சு. ஏதோ ஒரு காரணத்தில் நம்ம விடுதலை வெளியே வந்துட்டோம். இல்லை அந்த விசாரணை திரும்ப இருக்குது, திரும்ப வா அப்படின்னு கூப்பிட்டாக்கா நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்? அந்த சித்திரவதை ஞாபகத்துக்கு வரல. அப்படி தான் இருந்துச்சு இந்த நாவல். வாழ்ந்தாச்சு, இதிலிருந்து வெளியே வரணுன்றதுக்கான விடுதலை அறிவுகளை பெற்றுட்டோம். அந்த விடுதலை போராட்டங்களை நிகழ்த்தின்னு இருக்கிறோம், கடும் கோபத்தோடு இருக்கிறோம். திரும்ப அந்த நாவல் நம்ம கைக்கே வருது, திரும்ப அந்த சித்திரவதை ஒரு முறை பழகு அப்படின்ற மாதிரி ரொம்ப கடுமையாக இருந்துச்சு. எனக்கே படிக்கிற எனக்கே இப்படி இருக்குது அப்படின்னா, வாழ்ந்த அந்த பெண்கள், அந்த குழந்தைகள், அதுங்களுடைய நிலைமையை கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். எந்த வருடங்களில் இது நடந்ததுன்னு நான் கேட்டேன் தோழரை. சொன்னார் சாரவன் தோழர், எழுபதுகள் அந்த மாதிரியான காலங்களில் நடந்ததுன்னார். இப்போவும் இருக்குது. ஏன்னா நான் வந்து சென்ட்ரல் ஸ்டேஷனில் மலமல்லும் பெண்களை நான் பார்த்துருக்குறேன். அவ்வளோ பேர் போவோம். ட்ரெயின் விட்டு இறங்கின உடனே ஒரு இருபதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் அந்த ட்ரெயினை விட்டு போய்கிட்டு வந்துன்னு இருப்போம் இல்லையா? ஆனால் எந்த கூச்சமும் இல்லாமல் ஒரு தகுடு ஒன்று கையில் வச்சுக்கிட்டு மலத்தை அள்ளி அந்த கூடையில் கொட்டி அதை தூக்கி தலைமையில் வச்சுக்கிட்டு அவங்க போவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு டீ குடிக்கணும்னா அவங்களுக்கு பிளாஸ்டிக் அந்த கோழியில் தான் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு அதுக்கு தூரம் போய் நின்று குடிச்சிட்டு இருப்பாங்க. நம்ம மலத்தை அவங்க அள்ளிட்டு அவங்க அசிங்கமானவங்கன்னு பேர் எடுத்துட்டு ஒரு டீ வாங்கி எல்லோரோடும் சேர்ந்து அங்கே குடிக்க முடியாது, தள்ளி போய் குடிப்பாங்க. சகிக்காது அது. சமீபத்தில் நான் வந்து இந்த மலமல்லும் தொழிலாளர்கள் பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் பண்ணலான்னு சொல்லிட்டு சென்னையில் ஒரு இடத்துல நான் வந்து போகலான்னு சொல்லிட்டு ஒரு கேமராமேனோட போனேன். போகும்பொழுது அதில் ஒரு குறிப்பிட்ட ஒருத்தருடைய பேர் சொன்னாங்க. அவரை சந்திக்கிறதுக்கு போகும்பொழுது அவர் ஒரு இடத்துல சீட்டாடிட்டு இருக்கார், அங்கே போய் பாருங்க அப்படின்னாங்க. நாங்கள் அவரை பார்க்குறதுக்கு போகும்பொழுது அந்த லேண்டு முழுக்க அவங்க உட்காந்து விளையாடின இடம் வந்து லேண்டு முழுக்க வெறும் மலமாக இருக்குது. அதாவது காஞ்சி, அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில் வரைக்கும் இருக்கிற மல மலங்கள் அங்கே வந்து அப்படி ப எங்கேயும் கால் வச்சாலும் நடக்க முடியாது. ஏற்கனவே நடக்கிறவங்க எப்படி நடக்கிறாங்கன்னா அதை தள்ளி தள்ளிட்டு தள்ளிட்டு அப்படி அதுக்குள்ளே ஒரு ஒத்தடி பாதையாக நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. அந்த அந்த இடத்துக்கு அப்படி தான் போக முடியுது. அதெல்லாம் தாண்டி நான் அந்த கேமராமேன் கூட நான் இறங்கும்பொழுதே அந்த கேமராமேன் அண்ணா எப்படிண்ணா இப்படி போகிறது அப்படின்னா, டேய் வாடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறேன். பரவாயில்ல வாடா, அதெல்லாம் இப்போ பார்க்காத வாடா அப்படின்னு சொல்லிட்டு தள்ளின்னு வாடா அப்படின்னு சொல்கிறேன். அவன் வரமாட்டான்றான். எனக்கு ரொம்ப கூச்சமாக இருக்குதுண்ணே அப்படின்றான். வாடா போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறேன். இதெல்லாம் கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப போகிறோம். நாங்கள் போகும்பொழுது அவங்க ஒரு குறிப்பிட்ட இடத்த வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கோணி போட்டு உட்காந்து சீட்டாடிட்டு இருந்தாங்க. அங்கே சரக்கு அடிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் ஒருத்தர் வந்து போட்டி வாங்கிட்டு வந்து வைக்கிறாங்க, சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
அவன் அதுக்கப்புறம் அங்கேருந்து அலறி அடிச்சுட்டு ஓடிட்டான். நான் இதெல்லாம் எடுக்க முடியாது என்னால், என்னன்னா இவ்வளோ ஸ்மெல் வருது, எப்படி நான் சாப்பிட்டு இருக்கிறாங்கன்னு. நான் கேட்டேன், உனக்கு புரியுதா புரியலையா உனக்கு அப்படின்னா. என்னண்ணா என்னண்ணா இவ்வளோ ஸ்மெல் இருக்குது, இவ்வளோ அசிங்கமாக இருக்குது, இந்த இடத்துல எப்படி நான் உட்காந்து இவங்க சாப்பிட்றாங்க அப்படின்னு. ஏ இதை தாண்டா டெய்லி செஞ்சுன்னுக்குறாங்க. உங்கள் காலில் மலம் பட்டுச்சுன்னா நீங்கள் எவ்வளோ துடிக்கிறீங்க. உங்கள் மலமே உங்கள் காலில் பட்டுச்சுன்னா நீங்கள் எவ்வளோ துடிக்கிறீங்க. இன்னொருத்தர் மலத்தை நீங்கள் கற்று உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் மெரிச்சிட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ துடிக்கிறீங்க. அதை கழுவிட்டு அதுக்கப்புறம் அந்த காலை தரையில் தேய்க்கிறோமா இல்லையா நம்ம. ஆனால் மலம் அள்ளுறதுன்றது நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் சாதாரண வேலைலாம் கிடையாது. ஏன்னா மலத்தை கண்ணால் முதல்ல பார்க்கணும். மலம் அள்ளுறதுக்கு முன்னால் நீங்கள் மலத்தை கண்ணால் பார்க்கணும். கண்ணை மூடினா மலத்தை அள்ள முடியாது, இல்லை திரும்பிக்கணும்னா மலத்தை அள்ள முடியாது. எவ்வளோ மலமாக இருந்தாலும், அது எவ்வளோ நாற்று அடித்தாலும், அது எவ்வளோ மோசமான சூழ்நிலை இருந்தாலும் அந்த மலத்தை நீங்கள் அள்ளணும். நான் கண்ணால் பார்க்கணும். அதை நீங்கள் ஒரு தகடில் எடுத்து போடணும். அந்த அந்த ஸ்மெல்லை நீங்கள் அந்த அதுதான் இவர் ரொம்ப நுட்பமாக எழுதியிருப்பார். மூச்சு அடைச்சிக்கிறாங்க அப்படின்றார். இந்த சமூகம் அவங்களுக்கு வந்து கொடுத்த பயிற்சிங்க. ஒரு நீச்சல் பயிற்சியாளர் மூச்சு மூச்சு அடைச்சிக்கிறான்றது வேற. ஆனால் மலம் அள்ளுறப்ப மூச்சு அடைச்சி மூ மூக்க மூடின்னு தான் அதை அள்ளுறான் அப்படின்றது இருக்குது இல்லை, அது ரொம்ப மோசமானது. அதுக்கப்புறம் அதை எடுத்து அவங்க தோள் மேலே வச்சுக்கின்னு வந்து குறிப்பிட்ட இடத்துல அதை கொட்டணும். நான் மலமல்லி இருக்கிறேன் எப்படி தெரியுங்களா? ஒரு முறை நான் வந்து சிறை என்ன சிறைக்கு போயிட்டேன். சிறைக்கு போயிட்டோடனே சென்ட்ரல் ஸ்டேஷனில், இது இங்கே சென்ட்ரல் ஸ்டேஷனில் இருந்த ஜெயிலில் இருந்தேன். அப்போது நான் ஜெயிலில் இருக்கும்பொழுது என்ன பண்ணாங்க, எனக்கு ஒரு வேலை கொடுத்தாங்க. எனக்கும் அங்கே இருக்கிற வார்டனுக்கும் பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால் அவன் என்ன பண்ணிட்டான், என்னை கூப்பிட்டு போயிட்டு நீ வாடா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வந்து சென்ட்ரல் ஜெயிலில் இருக்கிற அந்த சிறையில் இருக்கிற அந்த மலம் வந்து ஒரு இடத்துல வந்து அடைச்சிக்குது. அது வந்து போகிறதுக்கு வழி இல்லை. அப்போ என்ன பண்ணோன்னா பக்கெட்டில் அள்ளி தோல் மேலே வச்சுக்கிட்டு எடுத்துன்னு போய் ஊற்றணும். தூரத்தில் எடுத்துன்னு போய் ஊற்றிட்டா அது காஞ்சிரும். இந்த வேலையை எனக்கு கொடுத்தாங்க. என் வேலை என்னன்னாக்கா, டெய்லி காலையில் எழுந்து பக்கெட் எடுத்துன்னு போயிட்டு அள்ளணும். அது அது எப்படி இருக்குன்னா, இவர் சொன்ன மாதிரி தான் ஒரு ஒரு லட்சம் ஈ இருக்கும் அங்கே. அதை நீங்கள் அள்ளினா அந்த ஈயெல்லாம் உன் மூஞ்சில் ஒட்டிக்கும். அதை அப்படி அள்ளி தூக்கி தோல் மேலே வச்சு நான் எடுத்து வந்து ஊற்றுவோம். ஒரு இடத்துல ஊற்றிட்டு போவோம். ஒரு நாளைக்கு நாற்பது பக்கெட்டு நான் ஐம்பது பக்கெட்டு அள்ளணும் நான். அது மாதிரி நான் அள்ளுவேன். அள்ளி எடுத்துட்டு போயிட்டு ஊற்றுவேன். எனக்கு தண்டனை சிறைக்குள்ள எடுத்துட்டு போய் ஊற்றுவேன். நான் ஊற்ற போகிறேன்ல, இப்படி பிடிச்சிட்டு இப்படி போவேன்ல, மூஞ்செல்லாம் ஈ ஒட்டிக்கும். அந்த ஈயெல்லாம் வந்து நீல கலரில் இருக்கும், பெருசாக இருக்கும். பிற்காலத்தில் என்னாச்சுன்னா, நான் தூங்கும்போது எனக்கு மூஞ்சில் முழுக்க ஈ ஒட்டின்னு இருக்கிற மாதிரி ஒரு தோணும் எனக்கு. திடீர்னு நான் எழுந்துப்பேன், அந்த சவுண்டு கேட்கும் எனக்கு. அவ்வளோ சவுண்டு இருக்கும் அந்த ஈயினுடைய சவுண்டு. அந்த மலங்களை அள்ளி எடுத்து போய் ஊற்றிட்டு காய விட்டு வரும். அதுக்கப்புறம் நான் வந்து குளிக்கணும். எனக்கு சோப்பு தருவாங்க, நான் குளிக்கணும்.
குளிச்சிட்ட பிறகு கையில் சாப்பாடு அள்ளி சாப்பிட எனக்கு மனசு வராது, சாப்பிடாம இருந்துருவேன். ஆனால் இதை தான் வாழ்நாள் முழுதும் இதை செய்கிறாங்கனாக்கா அவங்களுக்கு மூக்கு மறுத்து போச்சு. இந்த மலம் அள்ளுறது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய செய்தியாக இல்லை. நாம் அவங்களுக்கு அவங்கள பழகிட்டோம். அவங்க மலம் அள்ளுறது கூட பிரச்சனை இல்லைங்க, அவங்கள நம்ம பழகிருக்கிறோம் பற்றியா. அதுதாங்க இந்த உலகத்திலேயே ரொம்ப மோசமான ஒரு மிருகத்தனமான உளவியல். இந்த உளவியல்லேருந்து இவங்களை யார் மீட்பாங்க? இந்த ஜாதி சமூகம் மீட்குமா? மீட்காது. ஒரு அரசு தான் இவங்களை மீட்கணும். அப்போ அரசு தான் மீட்கணும்னா இந்த அரசு அவங்க மேலே எவ்வளோ கருணையோடு இருக்கணும். இந்த நாவலை தமிழக அரசிடம் கொடுத்து இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் அரசு ஊழியர்களும் ஐஏஎஸ் ஆஃபீஸர்களும் இதை படிக்கிறதுன்றது வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நான் நம்புகிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.